வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். கண் பார்வை மேம்படுவதற்கு ஒரு பயிற்சி முறையை சொல்கிறோம். இது தினசரி செய்வதன் மூலம் கண்ணுடைய பார்வை நல்லா வரும். கண்ணுடைய கண்ணாடியினுடைய பவர் இன்க்ரீஸ் ஆகாமல் அந்த ஒரு கட்டுப்பாட்டிலே இருக்கிறதுக்கு உதவும். காலையில் எழுந்திரிச்ச உடனே கண்களை அந்த கருவிழிய நான் கூறியபடி இந்த திசையில் பயிற்சி செய்யுங்க. வலப்புறத்திலிருந்து இடதுபுறம் நோக்கி மெதுவாக கண்களை அசைக்கவும். இதுபோல 5 முறை வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் 5 முறை செய்யலாம். அடுத்தது மேலிருந்து கீழாக, அந்த கருவிழியை மேலிருந்து கீழாக பார்வை படிப்படியாக பாருங்க. இது போல 5 முறை. அதாவது கண் கருவிழிக்கு எல்லா திசையிலையும் அசைவை கொடுக்குறோம். அப்புறம் வட்டமாக சுழறது, பொறுமையா வட்டமா சுழற்றுறது. இடமிருந்து வலமாகவும் ஒரு 5 முறை. அடுத்தது வலமிருந்து இடமாக 5 முறை பண்ணிட்டு கை கட்டை விரல கண்ணுக்கும் முன்னால ஒரு 9 அங்கலம் இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கிட்டு முன்னும் பின்னையும் கை கட்டை விரல்ல அசைச்சு 2 கண்களும் அந்த கட்டை விரலையே கவனிச்சுட்டு இருக்கலாம். இப்படி ஒரு 5 முறை செய்துட்டு கண்ணுல ஒரு 4 இடத்துல கண்ணை சுற்றி அழுத்தம் கொடுக்கணும். மிதமான அழுத்தம். முதல்ல இந்த கண்ணுக்கு கீழ் பகுதியில இந்த எலும்பை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த கருவிழிக்கு நேரா மையத்துல எலும்பை ஒட்டி இருக்கிற இடத்த இப்படி அதுக்கு எதிர் திசையிலையும் சுழற்றி மிதமான அழுத்தம். அடுத்தது அப்படியே தடவிட்டு போயிட்டு 2 பக்கத்துலையும் சுழற்றுங்க. பொறுமையா சுழற்றிட்டு அழுத்தம், மென்மையான அழுத்தம். மேல இந்த கருவிழிக்கு நேரா இந்த மைய பகுதியில ஒரு பள்ளம் தடவை பார்க்கக்குள்ள அந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். அதை லைட்டா இப்படி சுழற்றிட்டு அழுத்தம். அடுத்தது மைய பகுதியில 2 கண்ணுக்கு மைய பகுதியில இந்த இடத்துல அப்படி வெளிப்பக்கம் இழுத்த மாதிரி அசை கொடுங்க. கொடுத்துட்டு இந்த கண்ணை ஒட்டி இருக்கிற எலும்பு பகுதியை தடவி கொடுங்க. எல்லாம் ஒரு 3 முறை செய்யலாம். திரும்பியும் இப்படி அதுக்கு எதிர் திசையில தடவி கொடுத்துட்டு 2 உள்ளங்கையும் 2 கண்ணுல பதிகிற மாதிரி அப்படியே வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் கண்ணுக்கு ஓய்வு, ஒரு 30 செகண்ட் கண்ணுக்கு ஓய்வு கொடுக்கணும்.
இதை செய்து இது போல தினசரி காலையில செய்துட்டு வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் தேங்காய் பத்த ஒரு 2, ஒரு கேரட்டு இந்த தூள்களை போட்டு மிக்சியில் அடித்து அதனுடைய சாறை கருப்பட்டி வெல்லத்தில் சேர்ந்து அருந்தி வருவதன் மூலம் கண்கள் நல்லா பிரகாசமாக வரும், உடம்பு உஷ்ணம் தணியும், கண்ணுடைய பவர் இன்க்ரீஸ் ஆகாத கட்டுப்பாட்டோட இருக்கும். பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.